இந்த கூட்டத்தை ரத்து பண்ணுங்க, இல்லைன்னா கூட்டத்திலிருந்து வெளியேறுறோம். இது தொடர்ந்து மாண்புமிகு மேயர் அவர்களை கண்டித்து, மாநகராட்சி ஆணையரையும் கண்டித்து இந்த மன்றத்திலிருந்து நாங்கள் வெளியேறுகிறோம்.
அந்த மாதிரி ரத்தெல்லாம் பண்ண முடியாது. இல்ல, அதெல்லாம் ரத்தெல்லாம் பண்ண முடியாது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, நம்ம கேட்கலாம். உட்காருங்க, உட்காருங்க.
மேயர் அவர்களுக்கு வணக்கம்.
நானும்
மாநகராட்சி கூட்டத்திற்கான அறிவிப்பு ஒரு வாரத்துக்கு முன்பு கொடுக்கப்படவில்லை என சொல்லி திமுக கவுன்சிலர்கள் சிலர் மேயரை கண்டித்து வெளிநடப்பு செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கூட்டத்திலேயே வாக்குவாதம் முற்றியதால் மாநகராட்சி கூட்டமே கலைபரமாக மாறியது. Thanjavur மாநகராட்சி கூட்டம் mayor ramanathan தலைமையில் தொடங்கியது. மேயரின் நடவடிக்கைகளுக்கு எதிராக திமுக கவுன்சிலர்கள் சிலரே போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். இந்த நிலையில் மாநகராட்சி கூட்டம் mayor தலைமையில் நடைபெற்ற போது மண்டல குழு தலைவர் புண்ணியமூர்த்தியை mayor பேச சொன்னார். உடனே மாநகராட்சி பனிரெண்டாவது வார்டு திமுக கவுன்சிலர் வெங்கடேஷ் எழுந்து பேச தொடங்கினார். இந்த கூட்டத்திற்கான அறிவிப்பு ஆறு நாட்களுக்கு முன்பு கொடுக்கப்பட வேண்டும், ஆனால் அப்படி கொடுக்கப்படவில்லை. இன்று காலை தான் எங்களுக்கு வந்தது. இருபத்தி ஒரு கவுன்சிலர்கள் அஜந்தாவை வாங்கவில்லை என கூறினார். பின்னர் கவுன்சிலர்கள் கோபமாகி வாக்குவாதம் செய்து கூட்டத்திலிருந்து வெளியேறியதால் பத்து நிமிடத்திற்குள் கூட்டம் நிறைவு பெற்றது.
இன்று Thanjavur மாநகராட்சியினுடைய சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு Thanjavur மாநகராட்சி mayor கடந்த மாதம் கூட்டம் நடைபெறும் போது ஆளும் கட்சி உறுப்பினர்கள் வந்து அவர் மீது வந்து ஒரு கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக சொல்லி ஊழல் குற்றச்சாட்டுகளை சொல்லி இவர் வந்து பதவி விலகணும், இவர் பதவி வகிப்பதற்கே தகுதி இல்லாதவர்னு சொல்லி அவர்களுக்குள்ளாக வாக்குவாதம் ஏற்பட்டு நாங்களும் அதை வலியுறுத்தி அவர் வந்து தன்னுடைய பதவியிலிருந்து பதவி விலக வேண்டும்னு சொல்லி நாங்கள் கடந்த முறையை வந்து அந்த கூட்டத்தில் தெரியப்படுத்தினோம். இருந்தும் இந்த கூட்டத்துல அவர் பதவி விலகணும்னு சொல்லி அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வருவதற்காக ஆளும் கட்சி உறுப்பினர்களே அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி அந்த தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு அவர்களெல்லாம் தயாராக இருந்த சூழ்நிலையில இன்றைய கூட்டத்துல போதுமான உறுப்பினர்கள் வந்து மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கலந்து கொண்டால் மட்டுமே, மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கையெழுத்திட்டால் மட்டுமே, வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டால் மட்டுமே அந்த கூட்டம் நடைபெறுவதற்கு தகுதியுடைய கூட்டமாகும். அப்படி மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் கையெழுத்திடாத போது இந்த கூட்டம் நடைபெற்றதாக சொல்லி இன்றைய கூட்டத்திலே அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லி mayor இந்த கூட்டத்தை முடித்துக் கொண்டு வெளியேறி இருக்கிறார். அவருக்கு துணையாக அவருடைய அத்தனை ஊழல்களுக்கும் அவருடைய அத்தனை அடாவடிகளுக்கும் அவருடைய அத்தனை தவறான செயலுக்கும் துணை போகக்கூடிய மாநகராட்சி ஆணையர் இந்த கூட்டத்தை முடித்த பிறகு நாங்கள் எல்லாம் அவரை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். ரூமை பூட்டிட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு மேயர் ஆணையர் வந்து இங்கே போயிட்டார். தொடர்ந்து இவருடைய முறைகேடு நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த முறைகேட்டிற்கு மேயரோடு ஆணையரும் துணை போகிறார். நாங்கள் அவரையும் கண்டித்து வரப்போகிற காலங்கள்ல இந்த ஆணையரும் வந்து பதவி விலகணும், அவரை பதவி நீக்கணும் என்பதை அரசுக்கு வலியுறுத்தி மக்கள் மத்தியில் அவருடைய அடாவடி நடவடிக்கைகளை கொண்டு சேர்த்து அவர்களை பதவி விலக நாங்கள் வலியுறுத்த இருக்கிறோம். மாண்புமிகு மேயர் என்று சொல்லக்கூடிய மேயர் சன் ராமநாதன் அவர்களுக்கு அடிப்படையாக நகராட்சியினுடைய விதிகள் எதுவுமே தெரியல. ஆறு நாட்களுக்கு முன்னதாகவே வந்து பத்திரிகை நாளிதழ்களை வந்து வெளியிடணும். இன்றைக்கு வந்து எந்த தேதியில் கூட்டம் நடைபெறுகிறது, எந்த மணியில் கூட்டம் நடைபெறுகிறது என்பதை நாளிதழில் வெளியிடணும். எந்த பத்திரிகைகளிலும் செய்தி வரல. இப்படி அடிப்படை விஷயங்கள் எதுவுமே தெரியாத ஒரு அந்த பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றவராக இருப்பதால அவராகவே தானாகவே முன்வந்து அவருடைய பதவி விலகும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இது தொடரல அப்படின்னு சொன்னா இதை மீண்டும் இந்த அடாவடி தொடர்ந்தால் அவரை அந்த நாற்காலியிலிருந்து அகற்றும் வரை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை கையை முன்னெடுத்து செல்வோம். நாங்கள் வந்து உங்களை சந்திக்கணும்னு இது வரைக்கும் அவர் எங்களை சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்கல. இப்போவும் நாங்கள் அதுக்கு தான் வந்தோம். இது வரைக்கும் அவர் சந்திக்கல. இந்த இனிஷியேஷன் லெட்டர் கொடுக்கணும். முதல்ல அறிவுறுத்தல் கடிதம் கொடுத்த பின்னால அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நோ கான்பிடன்ஸ் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒன்று ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணி ஆணையர் தான் கொடுக்கணும். அதுக்கு இந்த முதல்ல வந்து இந்த அறிவுறுத்தல் கடிதத்தை வாங்கணும். இது அவர் அதையே வாங்க மறுக்கிறாரு. இந்த மேயருடைய தவறுகளுக்கும் அவரை காப்பாற்றுவதற்கும் ஆணையரே துணை போறார். ஆகவே ஆணையரை முதலில் பதவி விலகணும்னு சொல்லி நாங்கள் வந்து தொடர்ந்து அவரையும் இப்ப பதவி நீக்குவதற்காக நாங்கள் வந்து அடுத்து எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்க போறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.